நீங்கள் நினச்சபடி வாழ்க்கை அமையணுமா? அப்போது கண்டிப்பாக இது வேணுங்க. இது எதுன்னு தானே கேட்குறீங்க? அதை இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு புரியும். மனசு ஒரு மந்திர பெட்டிங்க. அதை திறக்கிறதுக்கு பல சாவிகள் எல்லாருக்கிட்டையும் இருக்குதுங்க. நீங்கள் சரியான சாவியை தேர்ந்தெடுத்து திறந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் நினைக்கிற அத்தனையும் நடந்துருங்க. இந்த சாவியை தேர்ந்தெடுக்கிறது தான் பல பேருக்கு குழப்பம் வரும். நிதானமாக யோசித்து செயல்பட்டு உங்கள் வருங்கால வாழ்வை சரியாக தீர்மானம் பண்ணுங்க. சில நேரங்களில் தடுமாற்றம் வரலாம், அதெல்லாம் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. இந்த வாழ்க்கைங்கிறது நீண்ட நெடிய ஒரு பெரிய பயணம்ங்க. நீங்கள் ஒரு 20 வயது நபராக இருக்கீங்கன்னு வச்சுங்க, இன்னும் ஒரு 80 வருஷ வாழ்க்கைக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். அதனால் இடையில வர்ற எந்த பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளவும் நீங்கள் தயங்கவே கூடாது. முதல் முயற்சியில் தடுமாற்றம் வந்துருச்சேன்னு அதையே நினச்சி நீங்கள் புலம்பிட்டு இருக்கக்கூடாது. எதை இழந்துட்டோம்? நம்முடைய சொந்த முயற்சி, கொஞ்சம் பணம், வீணா போன சில நாட்கள் நம்மை கடந்து போயிருக்கும், அவ்வளோதானே. இன்னும் மிச்ச வாழ்க்கை எவ்வளவோ இருக்குல்ல. தடுமாற்றமே இல்லாத வாழ்க்கையை எந்த ஒரு நபரும் அனுபவிச்சிருக்கவே முடியாதுங்க. ஏதோ ஒரு வகையில் அந்த தோல்வியில கடந்து தான் வந்திருப்பாங்க. ஒரு சிலர் பேச்சுக்காகவே சொல்லுவாங்க, நான் எடுத்த முயற்சியிலே எனக்கு பெரிய வெற்றியை கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறாங்கன்னு வைங்க, அவங்கள சார்ந்த பல உண்மையை உங்ககிட்ட இருந்து மறைக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். அதனால தோல்வியில எப்பவும் ஒரு பொருட்டாவே எடுத்துக்கூடாதுங்க. எல்லாருக்குமே ஒரு போராட்டமான வாழ்க்கை கண்டிப்பாக இருந்திருக்கும். ஏன்னா இது நம்ம வாழ்க்கை, நம்ம கேம், நாம தாங்க ஆடணும். நம்ம கேம்ல வேற யாரையும் உள்ள நுழைய விடலாமா? அப்படி விடவே கூடாது. அதை மீறி யாராவது உங்களுக்கு நல்லது செய்யறங்கிற பேர்ல கருத்து சொல்ல வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, காதுலேயே வாங்காதீங்க. ஏன்னா நல்லது சொல்றதா நினச்சிக்கிட்டே வாய்க்கு வந்தபடி ஏதோ ஒரு கருத்தை சொல்லிட்டே இருப்பாங்க. இதில் கொடுமை என்னன்னா, நாம செய்கிற தொழிலை பற்றி எதையுமே முழுசாக தெரிஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனாலும் எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே புத்தி சொல்லுவாங்க. இந்த இடத்துல யோசிக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குதுங்க. என்னன்னா, நமக்கு புத்தி சொல்றவங்க ஏதாவது ஒரு துறையில கண்டிப்பா ஜெயிச்சிருப்பாங்க, அதை ஏத்துக்கலாம். அந்த நம்பிக்கையில நமக்கும் கருத்து சொல்ல வருவாங்க. இப்போ நீங்க ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க, அவங்க கிட்ட இருக்கிறது ஒரு துறை சார்ந்த அறிவு தான். அதுக்காக உலக விஷயங்கள் எல்லாத்தையுமே அவங்களுக்கு அனுபவம் இருக்கு அப்படின்னு சொல்லவே முடியாது. உங்க தொழிலுக்காக நீங்க சேர்த்து வச்சிருக்கிற அனுபவங்கள் கண்டிப்பா அவங்க கிட்ட இருக்காது. ஏன்னா உங்களோட துறையில நீங்க தான் எக்ஸ்பர்ட். அதனாலதான் முதல்ல சொன்ன மாதிரி நீங்க எடுக்கிற முயற்சி அது உங்களோட கேம், அதை நீங்க தானே விளையாடணும், சரியா? யார் என்ன சொன்னாலும் எத்தனை இழப்புகள் வந்தாலும் முயற்சியை மட்டும் கைவிடவே கூடாதுங்க. முதல் முயற்சியில வெற்றி வரலையா கவலைப்படாதீங்க, மறுபடியும் முயற்சி ஆரம்பிங்க. தோத்துட்டா உடனே இது ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு புதுசா வேற தொழிலை தேடி போகாதீங்க. ஏன்னா அது நேர விரயத்தை தான் கொடுக்கும். ஒரு வேலைக்கே போறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த நிறுவனத்தில் உங்க வேலையை பற்றி குறை சொன்னாங்கன்னா அந்த வேலையே வேண்டாம்னு நீங்கள் விட்டுடாதீங்க. ஏன்னா அந்த தொழிலில் இருக்கிற பிரச்சனைகள் அல்லது நாம் செஞ்ச தவறு அது என்னன்னு பார்த்தீங்கனாலே அதை திருத்த முயற்சி பண்ணீங்கனாலே போதும், கண்டிப்பாக வெற்றி கிடைச்சே தீருங்க.
இதுதான் நம்ம பார்க்குற வேலையிலும் சரி, நாம் செய்ய போகிற தொழிலையும் சரி, தவறு எங்கே இருக்குன்னு பாருங்க. ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க. கொலோனல் ஹாலன் சாண்டர்ஸ் அப்படின்னு அமெரிக்காவை சேர்ந்த ஒருத்தர் பெரிய தொழிற்சாலையெல்லாம் நிறுவலங்க. சாதாரணமா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயத்தை தான் அவரும் யோசிச்சார். அது என்னன்னா, நாம வழக்கமா சாப்பிட்ற சிக்கன் தாங்க. இதுல எப்படியாவது ஒரு தனித்துவமான ஒரு டேஸ்ட்டை, ஒரு ஃபிளேவரை மக்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சார். ஒவ்வொரு முறையும் முயற்சி பண்ணிட்டே இருக்காரு. பல நேரங்களில் மக்களுக்கு பிடிக்காத விஷயமாவே இருக்குது. கிட்டத்தட்ட 1009 முறை தன்னுடைய திறமையை காட்ட முயற்சி எடுத்திருக்காருங்க. கடைசியா மக்கள் அனைவருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு அழகான ரெசிபியை, நல்ல ஒரு டேஸ்ட்டை தயார் பண்ணிட்டார். அதுதான் நமக்கெல்லாம் பழக்கமான இன்னைக்கு உலகம் பூராவும் பல ஆயிரம் கிளைகளை பரவி கிடக்கிற கெண்டகி ஃப்ரைட் சிக்கன் அப்படின்னு சொல்ற KFC chicken. இந்த KFC chicken மூலமா இன்னைக்கு உலகம் பூராவும் பல கோடி ரூபாயை கொலோனல் சாண்டர்ஸ்க்கு சம்பாதிச்சு கொடுத்துட்டு இருக்கு. இதுல ஹைலைட் என்னன்னா, கொலோனல் சாண்டர்ஸ் இத தன்னோட 65வது வயசுல தாங்க நிரூபிச்சிருக்காரு. இடையிலேயே இது வேண்டாம், நம்மளோட முயற்சி சரியா இல்லை, 1000 தடவைக்கு மேல யோசிச்சிட்டோமே, இது வேண்டான்னு அவர் முடிவு பண்ணியிருந்தாருன்னா இவ்வளோ பெரிய சாதனையை பண்ணியிருக்க முடியுமா? இவ்வளோ பெரிய வெற்றி கிடைச்சிருக்குமா? நல்லா யோசிச்சு பாருங்க. முயற்சி செய்யறதுக்கு வயசு ஒரு தடையே இல்லைங்க. உடனே உங்களுக்கு தோணும், அப்போ சாதிக்கணும்னா 65 வயசு வரைக்கும் காத்திருக்கணுமா அப்படின்னு மட்டும் கேட்டுறாதீங்க. நாம எடுத்துக்கிற முயற்சிக்கும் போராட்டத்துக்கும் ஒரு எல்லையே கிடையாது. சாதிக்க வயசு ஒரு தடையே இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு தான் இந்த உதாரணம். இது மாதிரி தீவிரமான முயற்சி எடுக்கும் போதெல்லாம் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது ரெண்டு விஷயம். ஒன்று உங்கள் குடும்பம், மற்றது உங்கள் பிஸ்னஸ். இந்த ரெண்டையும் போட்டு எப்போவுமே குழப்பிக்க கூடாது. எந்த சூழ்நிலையும் உங்கள் குடும்பத்தோட பொருளாதார பிரச்சனைகளுக்கு பாதிப்பு வராமல் பார்த்துக்கணும். அப்புறம் பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களை கவனிக்கணும். இந்த ரெண்டுக்குமான பிளானை தனித்தனியாக வச்சிருக்கணும். அப்போதான் நீங்கள் முழு மூச்சா செயல்பட முடியும். பல பேருக்கு இந்த விஷயம் புரியறது இல்லைங்க. இதுக்கெல்லாம் உங்களுக்கு தேவை தைரியம், தோல்விகளை எதிர்கொள்ளும் துணிச்சல், எதற்கும் கலங்காத மனசு. இதெல்லாம் இருக்கா? இது இருந்தா முதல்ல நான் சொன்ன மாதிரி கண்டிப்பா நீங்க நினைச்ச வாழ்க்கை ஒரு நாள் அமைஞ்சே தீருங்க. உங்க தோல்வியை ஒருத்தர் அடிக்கடி குத்தி காட்டுறாங்களா, கவலையே படாதீங்க. பிரபலங்கள் சொல்ற மாதிரி உசுப்பேத்துறவங்கிட்ட உம்முன்னு, கடுப்பேத்துறவங்கிட்ட கம்முன்னு இருந்தா வாழ்க்கை சும்மா ஜம்முன்னு அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.